இன்றைய தியானம், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஒன்று Thessalonikerr ஐந்து பதினெட்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று மாதத்தின் கடைசி நாள். இந்த வருஷத்தை துவக்கி இந்த முதல் மாதத்திலே முப்பத்தி ஒரு நாட்கள் கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஒவ்வொரு தனிப்பட்ட நபரையும் அவருடைய படிப்பு, வேலை, அவருடைய பிஸ்னஸ், அவருடைய ஊழியம், பிரயாணம் எல்லாவற்றிலும் கர்த்தர் கூட இருந்தார். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நம்ம சுதந்திரித்து கொண்டு ஜெபம் பண்ணி இந்த மாதத்தை முடிக்கும்படி கர்த்தர் நமக்கு கிருபை செஞ்சிருக்கிறார். இது எல்லாவற்றுக்காக நம்ம என்ன சொல்ல போறோம் இன்னைக்கு? எல்லாவற்றுக்காக பிதாவாகிய தேவனை, குமாரனாகிய இயேசுவை, பரிசுத்தமுள்ள ஆவியானவரை முழு உள்ளத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு ஸ்தோத்தரித்து துதித்து நன்றி சொல்ல போகிறோம். ஆம், எனக்கு அன்பார்ந்தவர்களே, கர்த்தர் தான் நம்மளை இந்த முப்பத்தி ஒரு நாளும் கிருபையா நடத்திட்டு வந்தார். அவருடைய ஒத்தாசை, அவருடைய உதவி, அவருடைய நன்மை, அவருடைய கிருபை ஏராளமாய் நமக்கு பொழிந்தருளினார். எல்லாவற்றுக்காக நன்றி சொல்ல போகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் அதைத்தான் ஒவ்வொரு நிருபங்களிலும் எழுதும் பொழுது நம்ம எப்படி ஸ்தோத்திரம் பண்ணணும் அப்படிங்கிறத நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். குறிப்பாய் எபேசியர் அஞ்சாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரித்து. நாம பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரிக்க கற்றுக்கொள்ள வேணும். குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பரிசுத்த ஆவியானவருடைய துணை கொண்டு அவரை நம்ம ஸ்தோத்திரம் பண்ணணும். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் எழுதுகிறார் பவுல், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம எல்லாவற்றுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண போறோம் இன்னைக்கு. எல்லாவற்றையும் குறித்து விண்ணப்பங்கள் எல்லாம் ஆண்டவர் கேட்டார் இல்லையா? முப்பத்தி ஒரு நாளும் ஸ்தோத்திரம் பண்ணோம், ஜெபம் பண்ணோம், துதிச்சோம், ஆராதிச்சோம். எல்லாவற்றையும் கர்த்தர் கேட்டு நமக்கு பதில் கொடுத்தார். ஆகவே எல்லாவற்றுக்காக இன்றைக்கு நாம ஸ்தோத்திரம் அப்படின்னு அவரை சொல்லி மனதார துதிக்க போகிறோம். இன்னும் கொலோசியருக்கு எழுதின நிருபத்திலே பவுல் எழுதுகிறார், மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள். எதை செஞ்சாலும் எப்பவுமே எல்லாவற்றுக்காக எதை செஞ்சாலும் இயேசுவின் நாமத்தினால இந்த முப்பத்தி ஒரு நாளும் செய்ய எனக்கு உங்களுக்கு உதவி செஞ்சார் இல்லையா? ஆகவே இயேசுவின் மூலம் பிதாவுக்கு நம்ம இன்னைக்கு ஸ்தோத்திரம் பண்ண போகிறோம். பழைய ஏற்பாட்டிலே தாவீது எழுதுகிறார் முப்பத்தி நான்காம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்துல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். எந்த சூழ்நிலையில அவர் இந்த வார்த்தை சொல்றார் தெரியுமா? தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்தி விடப்படுகையில் பாடின சங்கீதம். நம்மளால முடியுமா பிரியமானவர்களே? ஆனா கர்த்தர் இந்த நாள்ல அந்த கிருபையை நமக்கு தருவாராக. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தரை எக்காலத்திலும் நம்ம ஸ்தோத்தரிக்க, அவர் துதி எப்போதும் நம்ம நாவில இருக்க கிருபை தருவாராக, அருள் புரிவாராக, சகாயம் பண்ணுவாராக. அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதின நிருபத்துக்கு வருவோம். பதிமூன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல நம்ம அடிக்கடி நம்ம வாயில உச்சரிக்கிற வார்த்தையா இருந்தாலும் சரி, இந்த நாள்ல அந்த வார்த்தையை சொல்லி, ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாக, இயேசு கிறிஸ்து மூலமாக இன்னைக்கு எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடுவோம் என்று சொல்லி பவுல் எழுதின வார்த்தையின்படி அவருக்கே நம்ம ஸ்தோத்திரம் செலுத்த போறோம். பிதாவாகி தேவனை, குமாரனாகிய இயேசுவை, பரிசுத்தமுள்ள ஆவியானவரை எல்லா இடங்களிலும் அப்பா, எல்லா நேரங்களிலும் எல்லாவற்றிலும் நீர் எங்களுக்கு அனுகூலமான துணையாய் இருந்தீர். எங்கள் ஜெபங்களை எல்லாம் கேட்டீர். இந்த முப்பத்தி ஒரு நாளும் வார்த்தைகளை கொடுத்தீர். எங்களை பரிசுத்தமாய் வழிநடத்தினீர். ரட்சிப்பை காத்துக்கொள்ள உதவி செய்தீர். நாங்களும் எங்களால் இயன்ற நன்மையை செய்ய எங்களுக்கு உதவி செய்தீர். ஆகவே உங்களுக்கு நன்றின்னு சொல்லிக்கிட்டே இருக்க போகிறோம். அதுதான் பிதாவாகிய தேவனுடைய சித்தம். நம்மளை குறிச்சாதான் சித்தம். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல, நீங்க பரிசுத்தம் உள்ளவர்கள் ஆக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது அப்படிங்கிறார். நம்ம இந்த உலகத்துல எத்தனையோ காரியங்கள் இருக்கு, அது எல்லாவற்றுக்கும் நம்மளை விலக்கி காத்துக்கொண்டு பரிசுத்தமாய் எங்களை முப்பத்தி ஒரு நாளும் வசனத்துக்கு கீழ்ப்படியும்படிக்கு எங்களை வழி நடத்தினீங்களே அப்பா, கோடி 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 ஸ்தோத்திரம்னு நம்ம சொல்லணும் பிரியமானவர்களே. அப்படி சொல்லும் பொழுதுதான் அவருடைய நாமம் மகிமைப்படும் பொழுது அவர் நம்ம மேல் பிரியமுள்ளவராயிருந்த பிதாவினிடத்தில் பரிந்து பேசி நமக்கு வேண்டிய எல்லா கிருபைகளையும் பெற்றுத் தருவார், ஆசீர்வாதங்களை பெற்றுத் தருவார். பேதுரு எழுதுகிறார், ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்திலே, நீங்கள் நன்மை செய்கிறதினாலே புத்தியீன மனுஷனுடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. நன்மை செய்ய கிருபை தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு நன்றி சொல்லி ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சு பதினெட்டுல அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன வார்த்தையின்படி இந்த மாதம் முழுவதும் எங்களை, எங்கள் குடும்பங்களையும், எங்கள் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளையும், பெரியோர் சிறியோர் குழந்தைகள் வாலிபர் எல்லாரையும், எங்க தேசம் முழுவதிலும் இருக்கிற கர்த்தருடைய ஊழியர்கள், விசுவாச மக்கள், சபைகள் எல்லாரையும் கர்த்தர் நீர் நடத்தி வந்த பாதைகளுக்காக நாங்க உங்களுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துறோம். உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை செலுத்துறோம் ராஜா. இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் கண்மணி போல காத்தீங்க, தேவைகளை சந்திச்சு கொடுத்தீங்க, உடன் இருந்தீங்க, கண் மேல கண் வச்சு ஆலோசனை கொடுத்தீங்களே, எல்லாவற்றுக்காக முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு உங்களுக்கு நன்றி சொல்றோம். எல்லாவற்றை காட்டிலும் பரிசுத்தமாய் இருக்க நன்மை செய்கிறதிலே சோர்ந்து போகாமல் இருக்கவும் உதவி செய்தீரே. கோடி கோடி ஸ்தோத்திரம் அப்பா. ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாமே அவருடைய வார்த்தைகளெல்லாம் முப்பத்தி ஓரு நாட்களும் நிறைவேற்றினதுக்காக மனதார ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.